அனைவருக்கும் வணக்கம். இந்த பேக்ரவுண்டு வீடியோ ஒரு செல்லுலேருந்து நம்ம எப்படி எடுத்து ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சிறிய ஒரு இதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். இந்த செல்லில் வந்து பேக்ரவுண்டு வச்சுருக்கிறேன். இந்த இதில் உங்களோட ஆப்பு வந்து இந்த சாஃப்ட் டியூப்னு இருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இந்த சாஃப்ட் டியூப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் வீடியோ வந்து ஸ்டோரேஜ் பண்ண முடியும்னு வச்சுங்களேன். எப்படி நம்ம அந்த பேக்ரவுண்ட் வீடியோ எடுக்கிறது செல்லில், ஏன்னா நம்ம இன்ஸ்டாட்டில் போய் வீடியோ கொடுக்குறோம், இதை வந்து நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யூடியூபுக்கு போகணும். யூடியூபுக்கு போயிட்டுங்க நான் பேக்ரவுண்ட் வீடியோ இப்போ நான் வந்து இதை வச்சுருக்கிறேங்க என்னோடய இதில் செல்லில். இப்போ இதில் வந்து பேக்ரவுண்ட் வீடியோ நம்ம எப்படி எடுக்கணும்னா, மேலே இந்த இதை ரவுண்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் வீடியோன்னு வரும் பார்த்தீங்களா. பேக்ரவுண்ட் வீடியோ, இளையராஜா சாங்ஸ், இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்குறோமில்ல, அந்த மாதிரி இதில் வரும்னு வச்சுங்களேன். இது வரும்போது நம்ம அந்த பேக்ரவுண்ட் வீடியோன்னு இந்த மாதிரி கொடுத்தோமா இந்த மாதிரி பேக்ரவுண்டு வரும். இந்த பேக்ரவுண்டு வரும்னா அந்த பேக்ரவுண்டு நம்ம இது பண்ணிக்கணும். இதை பண்ணி நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி நிறையா பேக்ரவுண்ட், ராசி பேக்ரவுண்டு நம்ம நிறையா வரும். இதில் ஏதாச்சும் ஒன்று டவுன்லோட் பண்ணோம்னா, இப்போ நான் ஒன்று டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ராசி இதை நான் இதை டவுன்லோட் பண்ணுறேன். இந்த ராசி இதை இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து எத்தனை நிமிஷம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3, அதாவது 37 செகண்டு தான் வருது. ராசி இது வந்து 37 செகண்டு தான் வருது. இதை நான் டவுன்லோட் பண்ணணும். இது பண்ணும்போது எப்படி பண்ணுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து இந்த இது ஷேர், இது ஃபார்வேர்டு கொடுத்துருங்க. இந்த ஃபார்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஃபார்வேர்டு வரும். இப்படி வரும்போது இந்த பேக்ரவுண்ட் வந்து இதில் வந்து நீங்கள் ஒரு இதை டவுன்லோட் பண்ணி வச்சிங்கள சாஃப்ட் டியூப், அது வந்து இங்கே இருக்குது பாருங்கள். என் செல்லில் இங்கே இருக்குது. இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ராசி பேக்ரவுண்டு டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து ஓகே கொடுத்துக்கணும். இதில் ஓகே கொடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை தள்ளி விட்டுடலாம். சில அடிக்கடி இந்த விளம்பரத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நமக்கு. அதுதான் ஒரு நம்மளை கொலப்பரேஷன் ஆக்கி விட்டுரும். இப்போ அது வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். நான் அதை டவுன்லோட் கொடுத்து சாஃப்ட் டியூப் மூலம் டவுன்லோட் கொடுத்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த டவுன்லோட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் இது கொடுத்துடணும். அது பேக்ரவுண்டு வந்துடும் நமக்கு. ராசி இது வந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோ இதுக்கு போடணுன்னா பேக்ரவுண்டு எப்படி வச்சு போடணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இதில் போங்க, இன்சார்ட்டுக்கு போங்க. இன்சார்ட், இதுதான் இன்சார்ட். இந்த இன்சார்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் போடக்கூடிய வீடியோ, இப்போ நான் போட்டிருக்கிறது இது இந்த வீடியோவில் இருக்கிறதுனால இதை நான் பண்ணி புதுசாக ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு புது வீடியோ கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இதில் புதுசாக வீடியோ, நியூ வீடியோ கொடுக்கும்போது இப்போ நான் எடுத்த பேக்ரவுண்டு ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். வீடியோக்கு பதிலாக பேக்ரவுண்டு ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். பேக்ரவுண்டு இது நான் இப்போ எடுத்த ராசி சக்கரை தான் ராசி இதுங்க வீடியோ, அதில் வந்து எடுத்துட்டேன்.
ராசி இது வந்துருச்சுங்களான்னு பாருங்கள். இப்போ வந்துருச்சு. இப்போ இதில் வந்து சவுண்டெல்லாம் வருங்க. இந்த சவுண்டெல்லாம் எப்படி கட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஸ்டாட்லேயே போனீங்கன்னா சவுண்ட் ஆப்ஷன் இருக்கும். இந்த இதுக்கு சவுண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் சவுண்டை குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டிங்கன்னா சவுண்டு குறைஞ்சிரும்னு வச்சுங்களேன். அப்போ இதில் தேவையில்லாத இந்த விளம்பரம்லாம் வருதுன்னா இதையும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணணும்னா, இப்போ இதோட இந்த இதை கொடுத்துட்டிங்கன்னா இதோட இப்படி கட் பண்ணிக்கலாம், கட் ஆயிரும். இப்போ இது வந்து நம்ம ராசி இது ஃபுல்லாக வந்துடும் ராசி இது. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து இது வந்து எத்தனை செகண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து 28 செகண்டு தாங்க இருக்குது. இதை நம்ம எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்? நம்ம வீடியோ ஒரு நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் 10 நிமிஷம் வருதுன்னா அதுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் கொடுத்துக்கிறது இதை கொடுத்துக்கணும். இந்த பார்த்தீங்களா, இந்த இது இருக்குது பாருங்கள், டபுள் இது மாதிரி ஒரு செல்லு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, ரவுண்டு கட்டம், இந்த சதுர கட்டம். இதை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும், வீடியோ வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து இதை வந்து கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ, 5 நிமிஷத்துக்கு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு வீடியோ நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்களேன், சாஃப்ட் டிவி மூலியம். இப்போ இன்சார்ட்டுக்கு போய் இன்சார்ட்லேருந்து இப்போ நான் ஒரு வீடியோ அதில் எடுக்கிறேன்னா வீடியோவுக்கும் நான் போகணும். வீடியோவுக்கு எப்படி போகணும் பாருங்கள். இந்த ரவுண்டு கட்டுறதை இது பண்ணிக்கங்க. இதை பண்ணும்போது வீடியோ வந்துடும். நான் பேசின வீடியோவில் அதில் இருக்கும், ஸ்டோரேஜில் இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த வீடியோவில் ஒரு ராசிக்கு நான் போகிறேன்னு வச்சுங்களேன், ஒரு ராசிக்கு இது வந்து எனக்கு வந்து இதுக்கு வந்து நான் கொடுக்கணும்னா இதை வந்து வீடியோக்குள்ளே ஏற்றுனா இந்த இதை தொடணுங்க. இதை தொட்டு இந்த பொம்மையை தொட்டு இதை தொட்டிங்கன்னா வீடியோ வந்து எனக்கு இதாயிருங்க, அந்த இதில் இதாயிருக்கும். இதை நான் வந்து இப்படி பண்ணிக்கணுங்க, வீடியோ இப்படி பண்ணிக்கணும். இப்போ இது வந்து நமக்கு வந்து நான் ஆஃப் சைஸில் இருக்குது, அந்த நெட்டு சைஸில் இருக்குது. ஆஃப் சைஸ் கொண்டாடணும்னா நான் வேறு வீடியோ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது ஆஃப் சைஸ் வீடியோ கொண்டாடுறேன் பாருங்கள். இது ஆஃப் சைஸ் வீடியோ, இந்த வீடியோ இப்போ இது கரெக்டாக இருக்கும் பாருங்களேன். 15, இது ஒரு 10, இந்த வீடியோ கொடுக்குறேன். இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் பேசின இதுதான் ஒரிஜினல் வீடியோங்க. இந்த வீடியோ வந்து நான் கொடுக்கும்போது இதில் சவுண்டெல்லாம் இருக்குன்னா இந்த சவுண்டை நம்ம இது பண்ணிக்கணும், ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து பேக்ரவுண்டில் அதில் வந்து வைக்கணும்னா அந்த பொம்மையை தொடணும். இந்த பொம்மையை தொட்டிங்கன்னா தான் அந்த பேக்ரவுண்டுக்கு போய் சேரும். இந்த பொம்மையை தொட்டு இதை டிக் பண்ணி இந்த கோடை வந்து டிக் பண்ணிக்கணும். இப்போ வீடியோ வந்துருச்சுங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் அப்படியே இதை பெருசு பண்ணுறதோ சிறுசு பண்ணுறதோ இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ராசி பலன் வீடியோ அப்படியே வந்துடும். இதை நீங்கள் பாருங்கள். இப்போ என் முடி பாருங்கள், கொஞ்சம் மேலே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கீழே குறைச்சிக்கலாம், இப்படி தள்ளி விட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பெருசு பண்ணாலும் இப்படி பண்ணிக்கலாம். இப்படி பெருசு பண்ணி இப்படி வைக்கனாலும் வச்சுக்கலாம், இப்படி குறைச்சிக்கனாலும் குறைச்சிக்கலாம். நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த வீடியோவோட பேக்ரவுண்ட் வைக்கிறது. இப்போ பாருங்கள், நான் பேக்ரவுண்ட் வச்சுட்டேன்.
யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இவ்வளோதாங்க பேக்ரவுண்டு வீடியோ வந்து நம்ம செல்லில் ஏற்றுறது.
பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இந்த பராசரா யூடியூப் சேனல் வழியாக மாதம் மாதம் இந்த ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த மாதிரி தான் ஏற்றுனுங்க. ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
ஏன்னா இந்த தமிழ் மாத ராசி பலன் எதை வச்சு சொல்றேன்னா சூரியனோட அடிப்படையை வச்சுதான். சூரியன் இயங்கக்கூடிய ஒரு, ஏன்னா சூரியனை கொண்டுதான் மற்ற கோள்கள் எல்லாம் இயங்குது.
இதுக்கு மேலே நீங்கள் எழுத்துறது, உங்கள் பேர் போடுறது போட்டு எல்லாமே நீங்கள் கடைசியாக வரும்போது டவுன்லோட் கொடுத்துக்கலாம். இந்த இதில் இருந்தீங்கன்னா கடைசியாக வரும்போது நீங்கள் டவுன்லோடு இது கொடுத்தீங்கன்னா இந்த இதில் எக்ஸைட் இருக்குதுல்ல, அதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். வீடியோ எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். இவ்வளோ தாங்க இதில் பேர் எழுதுறது, இவ்வளோ தான் வீடியோ பேக்ரவுண்ட் வைக்கிறது. இது சிம்பிளான வேலை தான். ஆனால் நீங்கள் ஒரு டைமுக்கு பல டைம் செய்யும்போது உங்களுக்கு வந்து வந்துடும்னு வச்சுங்களேன், ஈஸியாக வந்துடும். வேறு ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் கேளுங்க, சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.